அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So taluk S I ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேர்வுக்கு லெவன்த்து டுவெல்த்து நம்ம வந்து படிக்கணுமா வேணாமா? ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸ் சிக்ஸ்த்து சயின்ஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எத்தனை கேள்வி, சோசியலில் எத்தனை கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். பாக்ஸ் கொஸ்டின் படிக்கணுமா, இல்லை பாக்ஸ் கொஸ்டினில் எத்தனை கேள்வி வந்திருக்கு, புக் பேக், ஓகேவா? ஸோ பார்த்தோம் அப்படின்னா மேக்ஸிமம் கேள்விகள் எல்லாமே கிட்டத்தட்ட எண்பது கேள்விகளில் பத்து கேள்வி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னாலும் மிச்சம் உள்ள அறுபத்தெட்டு கேள்வி புத்தகத்திலேருந்து மட்டும்தான் எடுத்துருக்காங்க. புத்தகத்தில் உள்ள கண்டென்ட் தான் கொஷின். ஒன்று உள்ளேருந்து அந்த லைனை அப்படியே எடுத்துருக்காங்க, அப்போலாம் புக் பேக் எடுத்துருக்காங்க, அப்படிலாம் பாக்ஸ் கண்டென்ட். அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது பார்த்தோம்னா மேலும் அறிந்து கொள்வோம் ப்ளஸ் பாக்ஸ் கண்டென்ட். ஒரு பாக்ஸில் டேட்டா கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுலேருந்து கேள்வி எடுத்துருக்காங்க. ஒரே பாடத்துலேருந்து மூணு கேள்வியில் வந்திருக்கு. உதாரணத்துக்கு செவன்த்தில் பார்த்தோம்னு வச்சுக்கலாம், செவன்த்து ஹிஸ்ட்ரியில் செவன்த்து ஜாகிரஃபியில் சுற்றுலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். இந்த சுற்றுலா அதில் மட்டும் மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ அடுத்த பதிவில் நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர் வந்து எந்த லெசன்லேருந்து எடுத்திருக்காங்க, எந்த சப்ஜெக்ட்லேருந்து எடுத்திருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். இப்போ லெவன்த்து டுவெல்த்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அப்படி இப்படி பத்தொம்போது கேள்வி கேட்டு இருக்காங்க. இந்த பத்தொம்போது கேள்வியில் ஒரு பத்து கேள்வி வந்து கட்டாயம் நம்ம வந்து லெவன்த்து டுவெல்த்தை படிச்சிருந்தால் மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். அந்த கேள்விக்கு விடையளித்தவங்க தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எஸ்ஐ ஆகியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா எல்லாருமே சிக்ஸ்த்து டு டென்த்து படிச்சிருப்பாங்க, ஆனால் லெவன்த்து டுவெல்த்து கொஞ்சம் பேர் தான் படிச்சிருப்பாங்க. அந்த லெவன்த்து டுவெல்த்தில் இப்போ லெவன்த்து ஃபிசிக்ஸ் யாராச்சும் படிச்சிருப்போமா, எக்ஸாம் போகிறோம் நம்ம எல்லோரும் படிச்சிருப்பாங்கன்னா படிச்சிருக்க மாட்டாங்க. அதே மாதிரி டுவெல்த்து சுவாலஜி புத்தகத்தை நம்ம பார்த்துருக்க மாட்டோம், ஆனால் அதுலேருந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்வியில் அதில் அந்த புத்தகத்தை படித்தவங்க மட்டும் தான் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ இப்போ லெவன்த்து டுவெல்த்து ஹிஸ்ட்ரியில் மூணு கேள்வி மூணே மூணு கேள்வி தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், ஜாக்கிரஃபியில் ரெண்டே கேள்வி தான் எடுத்துக்கிட்டாலும் டோட்டலாக பார்க்குறப்ப பத்தொம்போது கேள்வி. நம்ம லெவன்த்து டுவெல்த்தே பார்க்கல அப்படின்னா இந்த பத்தொம்போது கேள்வி டோட்டலாக உள்ள நூற்றி நாற்பதில் கட் ஆஃபே நம்ம மொத்தம் எத்தனை கேள்வி தான் தப்பு பண்ணலாம் அப்படின்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு கேள்வி தப்பு பண்ணலாம், இல்லை பதினஞ்சு கேள்வி கண்டிப்பாக நூற்றி இருபத்தஞ்சு நம்ம எடுத்தாகணும். அப்படிங்கிறப்ப பதினஞ்சு கேள்வி இதிலே பத்தொம்பது கேள்வி போயிட்டு அப்படின்னா நம்ம லெவன்த்து டுவெல்த்தை படிக்காமல் போயிருந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு ட்ராபேக். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொஷின் பேட்டர்ன் நிறைய கேள்விகள் லெவன்த்து டுவெல்த்து வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சிலபஸ் பேஸ் பண்ணி லெவன்த்து டுவெல்த்தை மட்டும் சிக்ஸ்த்து டு டென்த்தை ஃபுல்லாக படிச்சிருங்க. லெவன்த்து டுவெல்த்தை மட்டும் சிலபஸ் பேஸ் பண்ணி, உதாரணத்துக்கு வளங்கள் அப்படின்னு ஒரு பாடம் ரொம்ப முக்கியமானது, உணவூட்டம், ஊட்டச்சத்து, நோய்கள் லெவன்த்து டுவெல்த்து சுவாலஜியில் முக்கியமானது. கெமிஸ்ட்ரி படிக்க வேணாம், நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. கெமிஸ்ட்ரி நீங்கள் என்ன பண்ண வேணாம், லெவன்த்து டுவெல்த்து கெமிஸ்ட்ரி படிக்க வேணாம், அது டைம் வேஸ்ட்டு.
ஆனால் பாலிட்டி பாருங்கள், லெவன்த்து டுவெல்த்து பாலிட்டியில் மட்டும் அஞ்சு கேள்வி. அந்த கேள்விக்கான புக் ப்ரூஃப் அந்த இடத்துல மட்டும் தான் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, இது வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். அப்போ இதை ஒரு கேள்வி மைனஸ் பண்ணிடலாம். இப்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த பத்தொம்பது கேள்வியில் ஒரு ஒம்பது கேள்வி நம்ம ஜென்ரலாக சிக்ஸ்த்து டு டென்த்து படிச்சதை வச்சு ஆன்சர் பண்ணிடலாம். ஆனால் பத்து கேள்வி கட்டாயம் நம்ம லெவன்த்து டுவெல்த்து படிச்சாகணும். ஒரு ஃபைவ் டேஸ், ஒரு அஞ்சு நாளாவது நீங்கள் என்ன பண்ணுங்கள், லெவன்த்து டுவெல்த்து புத்தகத்தில் உள்ள பாக்ஸ் கண்டென்ட் மேலும் அறிந்து கொள்வோம், கலர் லெட்டர்ஸில் இருக்குது, அதை கொஞ்சம் படிச்சிங்க அப்படின்னா இதை நம்ம வந்து இந்த ஒரு விஷயம் வந்து நம்மளை வெற்றியை தடுக்கக்கூடாது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாண்டர்ட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆறாவதுலேருந்து மொத்தம் எத்தனை கேள்வி, ஆறாவதுல உள்ள எல்லா புத்தகத்துலேருந்து எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்கன்னா மூணு கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் சயின்ஸில் ஒரே ஒரு கேள்வி, இந்த ஒரு கேள்வியும் பார்த்தோம்னா புக் பேக். அந்த கேள்வியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான கேள்வி. வளைவு பாதை இயக்கம், சுழற்சி இயக்கம், அலைவு இயக்கம், வட்ட இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு புக் பேக்லேருந்து கேட்டிருக்காங்க. சோசியலில் ரெண்டு கேள்வி. செவன்த்தில் பார்த்தோம்னா ஏழு கேள்வி கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்களேன், செவன்த்தில் அதில் சயின்ஸில் ஏழாவது சயின்ஸ்லேருந்து ரெண்டே ரெண்டு கேள்வி தான். டென்த்து சயின்ஸில் அஞ்சு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. ஆனால் எயித்து சயின்ஸில் எட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. பார்த்து வச்சுங்க எப்படி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எயித்து எந்தளவுக்கு முக்கியம் பாருங்கள். ஆனால் எயித்து சோசியலில் ரெண்டு கேள்வி தான் கேட்டிருக்காங்க. இதே பேட்டர்னை தான் ஃபாலோ பண்ணி கேட்பாங்களா அப்படிங்கிறது கிடையாது. ஒரு இம்பார்ட்டன்ஸ் ஆறாவதுனா கிட்டத்தட்ட ஒரு மூணு கேள்வி தான் கேட்கறது வாய்ப்பு இருக்கானா. அது என்ன பண்ணலாம், இது எப்படி வேணாலும் கேட்கலாம். ஸோ எட்டாவதுல பார்த்தோன்னா பத்து கேள்வி, ஒம்போதாவதுலேருந்து பதிமூணு கேள்வி, நைன்த்து சயின்ஸு சோசியல்லேருந்து. இதில் வந்து நம்ம tamil ஆட் பண்ணல. இதில் வந்து நம்ம வந்து tamil வந்து ஏன்னா tamil உளவியல் பகுதியாக இருக்கிறதால எண்பது கேள்வியில் அறுபத்தெட்டு கேள்வி புத்தகத்துலேருந்து எடுத்திருக்காங்க, ஸ்கூல் புக்கு. ரிமைனிங் உள்ள பன்னெண்டு கேள்வி பார்த்தோம்னா கரண்ட் அஃபேர்ஸ் சம்மந்தமாக கேள்வி கேட்டிருக்காங்க. டென்த்துலேருந்து பாருங்கள் பதினஞ்சு கேள்வி. ஸோ டென்த்துலேருந்து அதிகபட்சமாக என்ன பண்ணிருக்காங்க, டென்த்து நைன்த்து எயித்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். லெவன்த்துலேருந்து ஏழு கேள்வி கேட்டிருக்காங்க. Eleventh book botany, zoology, physics அதுலேருந்து. டுவெல்த்தில் பாருங்கள் பன்னெண்டு கேள்வி. அப்போ நம்ம நைன்த்து புக்கு படிக்கிற அளவுக்கு டுவெல்த்து புக்கை நம்ம என்ன பண்ணணும், படித்து வச்சுக்கணும். ஸோ சோசியலை பொறுத்தளவுக்கு டென்த்து சோசியலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. டென்த்து சோசியல் புக்கை நீங்கள் படிச்சுட்டு போகிறீங்க, ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி படிச்சிங்க அப்படின்னா பத்து கேள்வி நீங்கள் ஆன்சர் பண்ணலாம். இந்த பத்து கேள்வியில் பார்த்தோம்னா ஒரு ஆறு கேள்வி வந்து மேலும் அறிந்து கொள்வோம், பாக்ஸ் கொஸ்டின்னு, இது ஒரு நாலு கேள்வி தான் உள்ளேருந்து எடுக்க போகிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மேலோட்டமாக படிச்சுட்டீங்கன்னா கூட ஓரளவுக்கு நீங்கள் வந்து நிறைய கேள்வி ஆன்சர் பண்ணலாம். பாக்ஸ் கண்டெல்லாம் மேலும் அறிந்து கொள்வோம் தனியாகவே நீங்கள் என்ன பண்ணுங்கள், படிங்க. அதுலேருந்து நிறைய கேள்வி கேட்டிருக்காங்க.
ஸோ இது ஒரு ஐடியா தான், அது பார்த்து வச்சுங்க. எந்தெந்த சப்ஜெக்டில் நைன்த்து சயின்ஸ்லேருந்து நாலே நாலு கொஸ்டின். நைன்த்து சயின்ஸ் புக்கை எடுத்து இப்போ ஃபுல்லாக படிச்சிங்க அப்படின்னா நாலு கேள்வி. ஆனால் நைன்த்து ஹிஸ்ட்ரி பாருங்கள். So ninth history tenth history நீங்கள் நம்ம நம்ம என்ன பண்ணி ஆகணும், கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுத்தாகணும். ஸோ நிறைய பேர் நைன்த்து ஹிஸ்ட்ரி படிச்சிருக்க மாட்டாங்க. நைன்த்து ஹிஸ்ட்ரி நிறையா டேட்டா வந்து நிறையா இருக்கும். ரெண்டு புக்கு படித்தோம்னா இருபது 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 கொஸ்டின் நம்ம ஆன்சர் பண்ணலாம். அப்படி தான் போகணும். இந்த புத்தகத்தை படித்தோம்னா எத்தனை கேள்வி நமக்கு வாய்ப்பு இருக்குது. டென்த்து சோசியல் படிக்கிறோம், டென்த்து சயின்ஸில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பாடத்துக்கிட்ட இருக்குது. ஆனால் கேட்டது எத்தனை கேள்வி தான் பார்த்தோம்னா அஞ்சு கேள்வி தான். நிறைய கேள்வி கேட்கலாம். டென்த்து சயின்ஸில் அதிக கேள்வி கேட்கலாம். இந்த முறை மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஆவரேஜாக பாருங்கள். சயின்ஸு ஆறாவது மட்டும் விட்டுருங்க, ஆறாவது ஏழாவது மட்டும் விட்டு மற்றதெல்லாம் பார்த்தோம்னா பத்து, பதிமூணு, பதினஞ்சு, பன்னெண்டு. ஸோ இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு எந்த எந்த அளவுக்கு நம்ம கொடுக்குறோமோ எல்லா புத்தகத்தையுமே படிக்கணும். ஒரே ஒரு ப்ளஸ் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த கேட்ட அனைத்து கேள்வியும் புத்தகத்தில் இருக்குது. புத்தகத்தை தாண்டி ஒரு கேள்வி கூட அவுட் ஆஃப் சிலபஸ் கிடையவே கிடையாது. ஸ்கூல் புக்கை நம்ம படிச்சுட்டு போனோம் அப்படின்னா, தெளிவாக படிச்சுட்டு போனோம் அப்படின்னா அது அப்படியே கொஸ்டின் கேட்கறது வாய்ப்பு இருக்குது. லைனாக எடுத்திருக்காங்க. கண்டென்ட்டே உள்ளே உள்ள கண்டென்ட்டையும் படிக்கணும், உள்ளே உள்ள கண்டென்ட்டும் படிக்கணும். புக் பேக்லேருந்து ஒரு நாலு கொஸ்டின், பாக்ஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. பாக்ஸ் கண்டென்ட் நிறையா முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. இதெல்லாம் ஒரு ஐடியாவுக்கு தான். இப்படிலாம் படித்தா தான் நமக்கு வந்து ஒரு எதை எதை படிக்கணும், எப்படி படிக்கணும், ஒரு பிளான் இல்லாமல் நம்ம படித்தோம் அப்படின்னா நிறைய கே கேள்வி நம்ம வந்து அட்டன் பண்ண முடியாது. ஒரு ஐடியா வருதா உங்களுக்கு? நெக்ஸ்ட்டு பதிவில் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒவ்வொரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட கேள்வி எந்த லெசனில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுவோம் பார்ப்போம். தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ARIYANAI POLICE ACADEMY சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள்.